Friends, welcome to our channel. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒருவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆவதற்கு எத்தனை ஆண்டுகள் அவர் வழக்கறிஞராக பணியாற்றி இருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ பதினோரு ஆண்டுகள், ஆப்ஷன் பி ஒன்பது ஆண்டுகள், ஆப்ஷன் சி பத்து ஆண்டுகள், ஆப்ஷன் டி பதினைந்து ஆண்டுகள். ஒருவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆவதற்கு எத்தனை ஆண்டுகள் அவர் வழக்கறிஞராக பணியாற்றியிருக்க வேண்டும்? சரியான பதில் பத்து ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆகியோருக்கு ஊதியம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது? இந்த இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆகியோருக்கு ஊதியம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நிகழ்வுசார் நிதி, ஆப்ஷன் பி பொது வைப்பு நிதி, ஆப்ஷன் சி அமைச்சரவை நிதி, ஆப்ஷன் டி பிரதம நிதி. இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆகியோருக்கு ஊதியம் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது? சரியான பதில் பொது வைப்பு நிதி. உச்சநீதிமன்ற தீர்ப்பை தேர்தல் தேர்தலில் ஊழல் செய்ததற்காக கொடுக்கப்பட்ட தண்டனையை குறைக்கவும் நீக்கவும் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கக்கூடியவர் யார்? ஆப்ஷன் ஏ தலைமை நீதிபதி, ஆப்ஷன் பி லோக்சபாவின் தலைவர், ஆப்ஷன் சி தேர்தல் ஆணையர், ஆப்ஷன் டி பிரதம மந்திரி. உச்சநீதிமன்ற தீர்ப்பை தேர்தலில் ஊழல் செய்ததற்காக கொடுக்கப்பட்ட தண்டனையை குறைக்கவும் நீக்கவும் குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கக்கூடியவர் யார்? சரியான பதில் தலைமை நீதிபதி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றத பார்க்கலாம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு கூடுதலாக பணிகளை செய்ய உத்தரவிடும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ பிரதம மந்திரி, ஆப்ஷன் பி உள்துறை அமைச்சர், ஆப்ஷன் சி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் டி நாடாளுமன்றம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு கூடுதலாக பணிகளை செய்ய உத்தரவிடும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? சரியான பதில் குடியரசுத் தலைவர்.